உருவ வழிபாடு தேவையா? நாம் செய்கிற எல்லா காரியங்களுக்குமே ஒரு வடிவம் தேவைப்படுது. ஒரு சொற்பொழிவுக்கு போகிறீங்க, அங்கே ஒரு தலைவர் பேசுகிறாரு. அவர் பேசுகிறத கேட்கும்போது அவரை பார்க்குறோம். அவரை நன்றாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக முண்டி அடிச்சுக்கிட்டு முன்னால் போய் உட்கார்றோம். பேசுகிறத கேட்டால் போதாதா? மைக்கு வழியாக அவர் பேசுகிறது நம்ம காதுக்கு வரதானே போகுது. ஏன் நேரில் பார்க்கணுன்னு அத்தனை ஆர்வம்? ஏன்னா நேரில் பார்க்கும்போது அவர் பேசுகிறத மட்டுமா உணர்றதில்லை, அவரோட பின்னணி, அவர் தியாக வாழ்க்கை, தேச மக்களுக்கு அவர் செய்த தொண்டு, இதையெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு அவ்வளவையும் சேர்த்து அந்த உருவத்தோடு பார்த்து அப்போது பேசுவதை கேட்கும்போது அந்த உணர்ச்சிகளுக்கு ஒரு முழுமை கிடைக்குது. அந்த மாதிரி வடிவம் தான். அதனால தான் உருவ வழிபாடு நமக்கு முக்கியமானதாக தோன்றுகிறது, தேவையும் படுகிறது. ஆண்டவங்கிட்ட பக்தி பூர்வமாக ஈடுபடும் போது அது எண்ணங்களுக்கு முழுமை கிடைக்குது.